Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரூணியாவுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. காரூணியாவில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் நம்ம அழகாக எண்ணிங் எடுத்திருந்தோம். ரெண்டு நம்பர் ஒன்பதாம் நம்பர் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது, நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னால் அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நேற்று ரொம்ப செம்மையாக கொடுத்துருந்தோம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு ரெண்டு நம்பருமே. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நம்ம என்ன சொல்லணும், ஒரு சில நம்பர்கள் ரிப்பீட்டட் நம்பராக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் அதிகபட்சமாக இருக்கும். அதை அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளாம் ரிப்பீட்டட் நம்பருக்கான பேஸாகவே வருது. ட்ரை பண்ணி பாருங்கிறதான் என்னுடைய கணக்கு, சரிங்களா? உங்களுடைய கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா போன வாரம் வந்து காரோனியாவில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு கொடுத்தாங்க இல்லையா? ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தான் போன வாரம் கொடுத்தாங்க. அது பேஸ்டு நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னுடைய கணக்கு, சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் கொடுங்க. அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு. யாரும் சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்கிறாங்க, வியூஸ் ஏற மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கூட ரீசெண்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நாங்கள் கண்டிப்பாக அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கன்னு சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே போதும், ரொம்ப வேண்டாம். ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர வரைக்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். ஏன்னா அவங்க நல்ல விஷயத்துக்காக கேட்குறாங்க, ப்ரெஸ் இவ்வளோ ப்ரெஷர் பண்ணி கேட்குறாங்க, நம்ம கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போங்கிறதுனால தான் பண்ணுறமே தவிர மற்றபடி அவங்க <clears throat> வேறு எதுக்காகவும் எதையுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பெரிய ஆர்கனைசர், அவங்க வந்து நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. பட் நம்மக்கிட்ட ஹெல்ப்புன்னு அவங்க கேட்கும்போது அது நமக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியுது. அதனால் மட்டும்தான் நம்ம அதை பண்ணுறோம். அவங்க வந்து ஹெல்ப்புன்னு கே கேட்டால் எல்லா விஷயத்துலையும் கேட்டால் நிறைய பேர் செய்கிறக்கு ஆள் இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த யூடியூப் சார்ந்த ஹெல்ப் அப்படின்னா அதை நம்ம தான் செஞ்சாகணும். நமக்கு மட்டும்தான் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த சேனல் வளரணும். வளர்ந்தால் நிறைய குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும். அதுக்காக தான் நம்ம அதை ப்ரமோட் பண்ணுறோம். வரிஞ்சு கட்டிட்டு வந்து நின்றுட்டுருக்கோம். இதுக்காக வேறு ஒன்றுமே இல்லை. வேறு எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து கெட்ட விஷயத்துக்கு எப்பயுமே நம்ம வரிஞ்சு கட்டி நிற்கவே மாட்டோம். இதுக்காக மட்டும்தான் நம்ம செய்கிறோம். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கிற வாழ்கிற காலம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்வோம். நல்லது செஞ்சால் மட்டும்தான் போகிற இடம் நல்லாயிருக்கும். நம்மளாம் அதில் அள்ளி கட்டிட்டு போக போகிறதில்ல. இன்றைக்கி எதோ இவ்வளோ என்ஜாய் பண்ணுறோம், விளையாடுறோம். எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பெரிய பெரிய பணக்காரனே ஒன்றுமே இல்லாமல் கடைசியில் போயிடுறாங்களா? அது மாதிரி தான் சொல்கிறேன் நான். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். நம்மளால் முடிகிற வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். முடியாமல் போனாலும் ஹெல்ப் பண்ணுவோம், சரிங்களா? பண உதவி இல்லாட்டினாலும் வேறு ஏதாவது வேலை செஞ்சாவது ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுத்துருவோம். அதான் நான் சொல்கிறேன். சாகிற வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப், ஒருத்தவங்க பிரோஜனம் இல்லாத வாழ்க்கை என்னங்க வாழ்க்கை? யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்காவது பிரோஜனமான வாழ்க்கை வாழணும். அதான் நான் நினைக்கிறேன். அதுதான் நான் நினைக்கிறேன். அதுதான் உங்கள்கிட்டையும் கேட்குறேன். உங்களால் முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான், சரிங்களா? அடுத்து யாருக்குமே யூஸ் இல்லாத வாழ்க்கை என்ன, தனி கா காட்டுக்குள்ளே தான் போய் வாழணும். யாருக்குமே யூஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு வாழ வாழ வேண்டியவே இல்லையா? இது என்ன ஒரு இந்த உலகமே வந்து ஒன்றை சார்ந்த ஒன்று தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். வாழ் இப்போ இப்போ மா மானு புலியை நம்பி இப்போ புலி மானை நம்பி அப்படி மாற்றி மாற்றி தானே வாழ்கிறாங்க. அது மாதிரி தான் சொல்கிறேன், சரிங்களா? நான் ஒரு இப்போ ஒரு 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 மிருகத்தை சார்ந்தால் இன்னொரு மிருகம் வாழுது அப்படிங்கும்போது இன்னொரு மனிதனை சார்ந்தால் இன்னொரு மனிதன் வாழ முடியும். அதைத்தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பருங்க, உங்கள்கிட்ட வெட்டி கதை பேசிப்பா உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல.
நாளைக்கு என்ன நம்பர் வரக்க வா வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் ஓப்பனாக சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் நீங்கள் இந்த சேனலுக்கு கொடுத்துருங்க. அது போட்டு போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இந்த கார்வனியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ரிசல்ட்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு தட்டுப்படுதான்னு பாருங்கள். இரநூத்தி இருபத்தி எட்டு, எட்நூற்றி எழுபத்தி ஆறு, ஏழ்நூற்றி இருபது, அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த அஞ்சாம் நம்பர் மறுபடியும் மேட்ச் ஆகிருக்கு. இதில் ரெண்டாம் நம்பர் இதில் மேட்ச் ஆகிருக்கு, ஏழாம் நம்பர் அதில் மேட்ச் ஆகிருக்கு, எட்டாம் நம்பர் அதில் மேட்ச் ஆகிருக்கு. அப்போது நமக்கு என்ன நான் தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, திரும்ப என்ன சொன்னால் பார்த்தீங்களா, அதனால தான் ரெண்டு நம்பரையும் நம்ம ரிப்பீட்டட் நம்பர் பேஸில் கொண்டு வந்திருக்கோம். புரியுதுங்களா? எதுக்கு ரிப்பீட்டட் நம்பர் பேஸில் கொண்டு வரணும்? என்னங்க ரிப்பீட்டட் நம்பர்னால் இன்றைக்கி என்னங்க நம்பர் அடிச்சாங்கன்னா இங்கே அடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு அடிச்சிருக்காங்களா, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அடிச்சிருக்காங்களா? அப்போ அதை தான் நம்ம கணக்கு வச்சு நம்ம ரிப்பீட்டட் நம்பர் பேஸ்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். புரியுதுங்களா? அதில் நமக்கு பர்டிகுலராக இந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நமக்கு ஒன்பது நம்பரும் ஸ்ட்ராங்காக காமிக்குது, அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காக காமிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ரெண்டு நம்பரையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தால் தான் நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் வரும் இல்லையா? அப்போ நமக்கு இப்போ ரெண்டு நம்பர் இப்போ இங்கே எடுத்து எடுத்துக்காங்க இல்லையா, என்ன எடுத்துக்காங்க, ரெண்டாம் நம்பர் திரும்ப நமக்கு கொடுத்து இங்கே ரெண்டாம் நம்பர் வச்சுட்டாங்க. அப்போது அடுத்த ட்ராவிலேருந்து அஞ்சாம் நம்பர் எடுத்து இங்கே இங்கே மல்டிப்ளை பண்ணிட்டாங்க. அப்போது மறுபடியும் நமக்கு ஏதாவது இதுலேருந்து ஒரு நம்பர், அதாவது ஒன்பது அஞ்சுலேருந்து ஏதாவது ஒரு நம்பரு நாளைக்கு கண்டிப்பாக வைப்பாங்கங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போது ஓரளவுக்கு உறுதி உறுதியான நம்பர் வந்துட்டு நம்ம ஒன்பது அஞ்சுங்கிற நம்பரை நம்ம கண் முன்னாடியே இருக்குது, பார்த்துட்டோம். கண் முன்னாடியே நமக்கு தெரியுது. கெஸ்ஸிங் கொடுக்குறது மட்டும் என்னோடய வேலை கிடையாது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான் என்னோடய வேலையும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். சரி, ஒரு சின்ன ஐடியா தான் நமக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒன்பது அஞ்சுங்கிற பேஸ்ட் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி ஒன்பது அஞ்சு அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வராங்க வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே. காரோனியாவில் பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக ஆடக்கான வாய்ப்பு இருக்குது? நம்ம கொடுத்த ஒன்பது நம்பரும் அஞ்சாம் நம்பரும் பெண்டிங் நம்பர் அதையும் பார்த்தலாம். சரிங்களா? ஒன்பது நம்பர் அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் ரிப்பீட்டட் நம்பரில் நமக்கு வரும்னு தான் காமிக்குது. ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் number A B A board B board C board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. நாளையோட வந்து ஒரு நாலு நாள் கழிச்சு ஐம்பது நாள்னு போஸ்ட் அடிச்சிடலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து நாளாக இருக்குது, சி போர்டு இருபத்தி நாலு நாளாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வந்து எல்லாமே ஒன்றாம் நம்பர் காணும் அப்படின்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதான். சரிங்களா? அந்த மாதிரி போயிடுச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி அதே தான், அதே சேம் தான் மூ மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான், மூ ஏ போர்டில் முப்பத்தி ஆறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி எட்டாம் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் உங்களுக்கு பதினேழு. இதுவும் பாருங்கள், இப்போ பெண்டிங் ஆகிட்டே போகுது பாருங்கள். நாலு நம்பர் எடுக்காமல் விட்றாங்க பார்த்தீங்களா, பெண்டிங் இது பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் நாலு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு மூணு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டை பொறுத்த ஆமாம் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ, ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் பன்னெண்டு நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் பேசிக்காக நமக்கு வருது. இதுலேருந்து ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் கொடுத்துருக்கேன். அதுலேயும் உங்களுக்கு இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறதே பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர். எதுக்கு ஆறாம் நம்பர் பர்டிகுலராக கொடுக்குறீங்க அப்படின்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பதிமூணு நாள் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரெண்டு, ரெண்டுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாம் நம்பர் வந்தால் நம்ம அதிகமாக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பை சஜஷன் பண்ணுவோம். இந்த மாதிரி ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பர்டிகுலராக வருங்க. நீங்கள் வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுப்போம் அடிக்கடி கொடுக்கக்கூடிய நம்பர். ஏன்னா நம்ம அதிகமாக வந்து நம்ம ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறுங்கிறது அதிகமாக நமக்கு மேட்ச் ஆகும். அந்த மாதிரி ஆறுக்கான வாய்ப்பு இருக்குது. கணக்குலேயும் அதான் சொல்லுது. ஓரளவுக்கு ஆறாக இருக்கலாம், அல்லது ஒன்றா ஒன்றா கூட இருக்கலாம். இல்லை இல்லை ஒன்றா நம்பராக கூட இருக்கலாம். அந்த இடத்துல நம்ம மாற்றிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மட்டுமே வரணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பருடைய பவர் ஒன்றாம் நம்பர் வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் எனக்கு என்னமோ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சது, அதனால் கொடுக்குறேன். சரிங்களா? அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஆறாம் நம்பர் வரலங்க, எனக்கு ஒன்றாம் நம்பர் தாங்க வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுங்க. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு நாள் ஆச்சு, இன்றைக்காச்சும் எடுங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளும் எடுங்கப்பா எடுங்கப்பா எடுங்கப்பான்னு சொன்னால் பதிமூணு நாளாக இருந்ததை கூட விட்டுருங்க, மொத்தம் நாற்பத்தி ஆறு நாளாக இருக்குது, அதை முதல்ல எடுங்க அப்படின்னு தான் சொன்னேன். ஒன்றாம் நம்பர் மெயின் நம்பரு, அதில் மூணு போர்டுமே பிடிச்சி வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஆடுறக்கான மற்றதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துட்டீங்க, அந்த ஒன்றாம் நம்பரை மட்டும் ஏன் எடுக்காமல் வச்சுருக்கீங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. சரிங்களா? அது நாளைக்கான ஒரு வாய்ப்பாக எடுத்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்குறோம். இருந்தால் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க எட்டாம் நம்பர் கணக்கு வருது? அதான் எட்டாம் நம்பர் தான் சொல்லிட்டேன் இல்லையா? எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் வரோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, இரநூத்தி தொண்ணூத்தெட்டு இங்கே இருக்குது. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு அதே மாதிரி மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னங்க ஒன்றாம் ஒன்பதாம் நம்பர் என்ன கணக்குலன்னா அதே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏன் எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது. ஒன்று ஒன்பது ஒன்பது ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அந்த மாதிரி மெத்தட்லேயும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மறுக்க முடியாது. ஒரு பேட்டர்ன் நம்ம கண்ணுக்கு முன்னாடி போட்டுச்சுன்னா அது இல்லைன்னா மறுக்க முடியாது இல்லையா? வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்க்கணும். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோக்கான வாய்ப்புகள் இதுக்குள்ளே தான் பேசிக்காக வருது. எனக்கு நான் எப்பயுமே கொடுக்கக்கூடிய வந்து உங்களுக்கு ஏமாற்றி கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக பார்த்து தான் நம்பர் கொடுப்பேன். அது போக நம்ம கணக்கில் வர்றது பட் வராமல் போயிடுச்சு அப்படிங்கிறது அது வேறு பிரச்சனை. ஆனால் நான் கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் ஓப்பனாக சொல்லி தான் கொடுப்பேன். சரிங்களா? எப்பயுமே நான் அப்படி தான் கொடுக்குறேன் உங்களுக்கு. நல்லா இல்லை நீங்கள் வரல அப்படின்னு நம்ம ஒரு சமயம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம ஓகே நம்ம கொடுத்த நம்பர் வந்துருச்சு மார்க் அடிக்கிறோம். அப்படி வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஓப்பனாக நான் என்ன சொல்கிறேன்னா நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன், இது வந்து முழுக்க முழுக்க கெஸ்ஸிங். மற்றவங்க மாதிரி இது வந்தே தீரும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். நிறைய பேர் காசை வாங்கிக்கிட்டு இல்லை நான் கொடுக்குற நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றவும் கிடையாது. ஓப்பனாக சொல்கிறேன், இந்த நம்பருக்கான சான்சஸ் இருக்குது, இதுக்குள்ளே உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அது போக உங்கள் கண்ணு முன்னாடியே கொடுத்துட்டேன், இது எனக்கு கணக்கில் வருது, இதுக்கு மேலே இந்த வருதான்னு பார்த்துங்க. எட்டாம் நம்பர் எனக்கு கணக்கில் வருது, மூணாம் நம்பர் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஒன்பதாம் நம்பர் வருது, நாலு நம்பர் வருதான்னு பார்த்துங்க. ஆனால் இது போக நான் ஒவ்வொரு சில நாளைக்கு ஓப்பனாக சொல்லுவேன், இந்த நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, யாருக்காச்சும் வேணுங்கன்னா எடுத்துக்கங்கன்னு சொல்லுவேன், சொல்லிடுவேன் நான். அந்த மாதிரி சி போர்டு தான் வரப்போகுதுங்க, நீங்கள் எடுத்துங்க, பி போர்டு தான் வரப்போகுதுங்க, நீங்கள் எடுத்துங்க அப்படின்னு ஒரு சில நாளைக்கு நம்ம ஓப்பனாகவே சொல்லுவோம். இது மாதிரி மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக, யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இன்றைக்கி இந்த மூணு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, அதே மாதிரி எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி முப்பத்தி நாலு. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் இந்த மாதிரி கெஸ்ஸிங் கொடுக்குற சேனல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிரும், நல்லாவே தெரிஞ்சுக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் பாருங்கள், மோத்தோ டிவி கூட நமக்கு வேண்டாம், நான் கூட கேட்டு பார்த்தேன், அதெல்லாம் ஆகாதுங்கன்னு தூக்கி போட்டு போயிட்டான். சரிங்களா? அவன்கிட்ட நான் கேட்டேன், ஏன் போனேன்னு, வேண்டாம் நமக்கு ஒத்து வராது அப்படின்ட்டு போயிட்டான். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் அதுலேருந்து கழட்டுறாங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம கெஸ்ஸிங் தான் கொடுக்குறோம், மற்றவங்க மாதிரி நம்ம கெஸ்ஸிங் தான் கொடுக்குறோம். ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, இல்லை நாங்கள் வச்சுக்கிட்டு நம்பர் கொடுக்க மாட்டோம், இல்லை ஏமாற்றி நம்பர் கொடுக்குறோம்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. பொதுவாக நாம் விளையாடும் போது ப்ளே பண்ணும்போது என்ன நம்பர் எடுக்கிறோமோ அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேனே தவிர மற்றபடி நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு நம்பர் கொடுக்க கிடையாது. என்னோடய கணக்கில் என்ன நம்பர் வருதோ அதுதான் கொடுக்குறேன். நான் இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக விளையாண்டுருக்கேன். அந்த விளையாண்டத்தினுடைய அனுபவத்தை வச்சு நான் கொடுக்குறேனே தவிர மற்றபடி நானே வந்து டேரெக்டாக போய் அங்கே போய் பார்த்துட்டு வந்து டைம்ஸ்னு எடுத்து ரோல் பண்ணிவிட்டு போய் பார்த்துட்டு வந்து கொடுக்க போகிறது கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் இந்த மாதிரி இரிட்டேட் ஆகி வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கெஸ்ஸிங் கொடுக்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு கொடுக்க கொடுக்க மா இருக்க மாட்டாங்க. நம்ம ஏதோ உண்மையை சொல்லி வீடியோ போடுறோம், அவ்வளோதான். மு முந்நூற்றி நாற்பது, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓ சார் ரெண்டு டைம் கொடுத்துருந்தா ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? அதே மாதிரி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, நூற்றி அறுபத்தி அஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? இது மாதிரி தான் பேசிக்காக வருது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய கிஸ்ஸர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரே வந்து இதில் விட்டு வெளியே போகலான்னு தான் பிளான் வச்சுக்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் அவங்களால முடியல. அவங்க ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே அவங்களால அந்த வீடியோ போட முடியல, போயிடுவாங்க போயிடுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நிறைய உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ ஹார்ட் ஒர்க் டைம்லாவும் சரி, இன்னும் நிறைய கேஎல் கெஸ்ஸிங் ஆகட்டும், இன்னும் நிறைய சார்ட் கெஸ்ஸிங் கொடுக்குறேன். நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க. எல்லாமே கெஸ்ஸிங் சேனல் தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பட் அவங்களுக்கெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ அவங்கெல்லாம் அவங்க பேசும்போது ஃபோன் பேசும்போது சொல்கிறாங்க, இதை விட்டுட்டு போயிடலாங்க பேசாமல் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க இல்லையா? அதை தான் சொல்கிறேன் நான். ஏன்னா அவங்கவுங்க மன அவங்கவுங்க கெஸ்ஸிங்கில் என்ன அமையுதோ அதை தான் கொடுக்க போகிறாங்க நம்பர். அவங்களே போய் பார்த்துட்டு வந்து கொடுக்க, அவங்களே பார்த்துட்டு வந்து டைம் மிஷின் ரோல் பண்ணிவிட்டு போய் கொடுக்க போகிறது இல்லை. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நம்ம மேட்ச் ஆகிற நம்பர் மேட்ச் ஆகிற அன்றைக்கி கொண்டாடுறோம் இல்லையா? மேட்ச் ஆகாத அன்றைக்கி என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? அதான் சொல்கிறேன். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி எட்டு, தொண்ணூற்றி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி அஞ்சு, பதிமூணு, முப்பத்தி நாலு, தொண்ணூற்றி நாலு, ஐம்பத்தி நாலு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி மூணு, பதினாறு, அறுபத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஆறு, அதே மாதிரி முப்பத்தி ஒன்று, பதிமூணு. இதிலே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒன்றுமே கிடையாது, நான் வின்னிங் தர்றேன், நீங்கள் ப்ரைஸ் விழுந்ததுக்கப்புறம் காசு கொடுங்கங்கிறாங்க. பத்து பேர்த்துக்கு நம்பர் கொடுப்பாங்க, பத்து பேர்த்துக்கு பத்து விதமான நம்பர் கொடுப்பாங்க. யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு மேட்ச் ஆகும், காசு வாங்கிக்குவாங்க. மிச்சம் அத்தனை பேர் போச்சு. நீங்கள் வின்னிங் வந்தால் தானே காசு கொடுக்க போகிறீங்க, வின்னிங் வாங்க காசு கொடுக்காம தானே நம்பர் கொடுத்துருவாங்க.
புரியுதுங்களா? அவனாக போட்டால் கூட ஏதோ ஒரு நம்பர் போட்டு ஜெயிச்சிருவான். சரிங்களா? நீங்களாக போட்டால் கூட ஏதோ நம்பரு, ஆனால் அவன் கொடுக்குற நம்பர் அவன் உண்மையாலுமே ரீசன் என்ன, அதான் பேசிக்காக ஏமாத்துறவங்கள மட்டும்தான் நம்புகிறாங்களே தவிர ஓப்பனாக டாக் பண்ணுறவங்கள பேர் நம்புறதே இல்லை. அதான் உண்மையான விஷயம். சரிங்களா? இவன் வந்து ஒரு ப ஒரு பத்து பேர் பத்து நானும் ஒருத்தவங்களை பத்து பத்து நம்பரில் ஒருத்தவங்க கூட எனக்கு ஒன்றுமே வேணாங்க, வெறும் சே இது மட்டும் நம்பரை மட்டும் கொடுத்து நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் தரேன், நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரைஸ் விழுந்ததுக்கப்புறம் காசு கொடுங்கங்கிறான். சரிங்களா? அப்படி பார்த்தா பத்து நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து பார்த்தா அவனுக்கு வேறு நம்பர் எனக்கு வேறு நம்பர் மாற்றி கொடுக்குறான். சரிங்களா? அப்போ மாற்றி கொடுத்தாலும் யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு ப்ரைஸ் விழுந்தால் காசு வாங்கிக்கலாம்ல. சும்மா சொல்கிறது தானே ஏதோ ஒரு நம்பரை, ஆ ஈஸியாக சொல்லிட்டு போயிடாமே. அது நூ நூறு பேர் கால் பண்ணாங்கன்னா நூறு பேரில் ஒரு பத்து பேருக்கு ப்ரைஸ் விழுந்தா போச்சு இல்லை. ஆளுக்கு ஒரு இரநூறுவா வாங்கினாலுமே ரெண்டாயிரரூவா ஆச்சு இல்லை. அதுதான் அதான் உண்மையை பேசி இப்போ போடுறோம். நாங்கள்லாம் அப்படி தான் உண்மையை தான் சொல்கிறோம். இதுதான் வரக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு அதான் சொல்கிறோம். சரிங்களா? இதில் ஏமாற்று வேலையோ இல்லை, நாங்கள் தான் சொல்கிறோம்ல ஓப்பனாக கெஸ்ஸிங் தான் சொல்கிறோமே, கன்ஃபார்ம்னு சொல்கிறோமா? இல்லை தானே. கன்ஃபார்ம்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். என்றைக்குமே சொல்கிறோமா? நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த ஃப்ரீயாக தரேன், கன்ஃபார்மாக தரேன், நீங்கள் இன்றைக்கி நாளைக்கு பாருங்கள் எப்படி அப்படி பண்ணுறாங்க. அவங்கள நம்புகிறாங்க, நம்மளை நம்புறது இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியமாக தான் வருத்தமாக இருக்குது. நாம் ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைபருக்கு ஏதோ நாலு வின்னிங் எடுத்து கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட மட்டும்தான் நம்ம வீடியோ போடுறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதில் உங்க கொடுக்குற ஒரு பத்தாயிரம் வியூஸுக்கு போகுதுன்னா எனக்கு இந்த பொழப்பை கெடுத்துட்டு நான் உட்காந்துருக்கேன்னா இதில் வந்து வருமானம் கம்மி. எங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் நீங்கள் பத்தாயிரம் வியூஸ் போனால் பதினஞ்சாயிரம் வியூஸ் போனாலுமே எனக்கு இங்கே ஒரு பதினஞ்சாயிரரூவா கிடைக்கிறதுக்குள்ளே இங்கே மண்டையெல்லாம் குழம்பி போயிடும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் வேலைக்கே செஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்காக இல்லை, இது நம்முடைய ப்ரொபோசல். நம்ம இதில் உள்ளே வந்துட்டோம். இங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் இத்தனை பேர் இருக்காங்க, இவங்களுக்காக வீடியோ போடணும். நமக்கு பிடிச்ச ஒரு கேமுக்காக தான் நம்ம இதை வீடியோ போகிறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. உண்மையை ஓப்பனாக சொல்லிவிட்டு மனசாட்சி பிரகாரம் நம்ம நடந்துக்கிறோம், அவ்வளோதான். ட்ரையல் நம்பரை பற்றி அதை சாரி ட்ரெண்டிங் சுனாமியை வந்து நமக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக அது வந்து நான் தான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்கிற காலம் மட்டும் யாருக்காச்சும் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிவிட்டு செத்து போகணும். அதான் நம்ம உண்மையான வருத்தம். அதை தான் நானும் எதிர் யோசிக்கிறேன். கண்டிப்பாக அவங்க வந்து ஓரளவுக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நீங்கள் உங்கள் வீடியோ பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு நல்ல விஷயங்கள் தான் பண்ணுறாங்க, கெட்ட விஷயம்லாம் பண்ணலை. ஜெயிக்கிறவங்களுக்கு அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டுக்கு பொருள் வாங்கி கொடுக்குறாங்க. சர்க்கரை, பருப்பு, ஆயில் எதுவோ கையில் கிடைக்கிறது வாங்கி கொடுக்குறாங்க. நல்ல விஷயம் தான் பண்ணுறாங்க தவிர கெட்ட விஷயம் பண்ணலை. அதனால் நிறையா குழந்தைங்க என்கரேஜ் ஆவாங்க. அதுக்காக மட்டும்தான் அவங்க செய்கிறாங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருந்தால் இன்னும் நிறைய செய்வாங்க அவங்க. அதில் நம்ம இப்போ ஒன்றுமே இல்லாமல் வெறும் வருமானமே இல்லாமல் வந்து செய்கிறாங்க அவங்க. இதே வருமானம் வரும்போது அவங்களுக்கு நிறைய செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அந்த பாக்கியத்தை நீங்கள் கொடுத்துருங்க அவங்களுக்கு. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறையா குழந்தைங்களுக்கு செய்யட்டும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.